அட பாவிகளா, சாமி பிரசாதம்னு இவ்வளவு நாள் இதையா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்படி வந்து நம்ம எல்லாருமே அதிர்ச்சி ஆற மாதிரிதான் திருப்பதி லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு வந்து கலந்துருக்காங்க அப்படின்ற விஷயம் இப்போ வந்து உறுதியா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து ஆந்திராவோட முதல்வர் என்ன மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சாரு அப்படின்னா, முன்னாடி இருந்த ஆட்சி காலத்துல வந்து திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு வந்து கலந்துருக்காங்க, நெய்யுக்கு பதிலா இந்த ஒரு விஷயத்த அதிகமா கலந்துருக்காங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாரு. இது மட்டும் இல்லாம இவ்வளோ பெரிய வேலையை பண்ணதை பார்க்கும்போது ரொம்பவே வெக்கமா வந்து இருக்கு. சாமி பிரசாதத்துல போய் இவ்வளோ பெரிய ஒரு கீழ்த்தனமான விஷயத்த பண்ணிருக்காங்கன்னு ஆந்திரா முதல்வர் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த ஒரு விஷயத்த வந்து எதிர்கட்சியினர் வந்து மறுத்திருந்தாங்க. நாங்க அப்படிலாம் வந்து பண்ணவே இல்லை, நாங்க வந்து திருப்பதி லட்டை புனிதமாதான் வந்து தயாரிச்சோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பதிலை வந்து சொல்லியிருந்தாங்க. இதை வந்து கேட்டோடனே நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா, திருப்பதி லட்டுலலாம் வந்து மாட்டு கொழுப்பு கலந்துருக்காது, சும்மா அரசியலுக்காண்டி இந்த ஒரு விஷயத்த வச்சு மாத்தி மாத்தி சண்டை போடுறாங்க அப்படின்னு தாங்க நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் தான் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் போன ஆட்சி காலத்துல தயாரிக்கப்பட்ட லட்டுகளை கொண்டு போய் சோதனை பண்ணி வந்து பார்த்திருக்காங்க. லேப்ல சோதனை பண்ணி பார்க்கும்போது அந்த ரிப்போர்ட்ஸை வந்து பார்க்கும்போது தான் எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிடுச்சுங்க. ஏன்னா அந்த ரிப்போர்ட்ஸ்ல வந்து என்ன வெளிவந்திருக்கு அப்படின்னா, இந்த திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய் அப்படின்னு பலவிதமான கொழுப்புகளை கலந்துதான் இந்த ஒரு லட்டையே தயாரிச்சிருக்காங்க அப்படின்ற ரிப்போர்ட் வந்திருக்கு. இதை வந்து பார்த்தவொடனே மாத்தி மாத்தி எல்லாருமே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா நாங்கெல்லாம் திருப்பதிக்கு போறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாசம் 2 மாசம் விரதம் இருந்து அந்த அளவுக்கு கடவுள் மேல பக்தியா நடந்து போய் அந்த லட்டை வாங்கிட்டு வந்து சாப்பிடுறோம். இப்பேற்பட்ட லட்டுல போய் மாட்டுக்கொழுப்பு இருக்கு அப்படின்னா இது எவ்வளவு தூரம் நம்பிக்கையை வந்து கெடுக்கிற மாதிரி இருக்கு. ஏன்பா லட்டுல கூட இப்படி கலப்படம் பண்றீங்க அப்படின்னு நிறைய பேரு இந்த ஒரு விஷயத்துக்கு எதிரா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதுதாங்க எல்லா இடத்துலயுமே பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. ஆல்ரெடி இந்த மாதிரி லட்டுல மாட்டுக்கொழுப்பு கலந்துருக்கேன்னு எல்லாருமே வருத்தப்பட்டு நொந்து போயிருக்கோம். இப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துல எரியற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி ஒரு சில பேர் எல்லாருமே காயப்படுத்த வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டீங்களா மாட்டுக்கறி சாப்பிட்டீங்களா, இதுக்கு முன்னாடி பீஃபை பத்தி எப்படிலாம் வந்து பேசுனீங்க பாருங்க, மாட்டு கொழுப்பு வந்து உங்களோட லட்டுலே வந்துருச்சு பாத்தீங்களா, எப்படி வந்து கொடுத்தாங்க பாத்தீங்களான்னு இது மாதிரி வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுலயும் ஒரு சில பேரு மாட்டு கொழுப்புன்னு தவறான விஷயம் இல்லையே, மாடுதான் நமக்கு பால் கொடுக்குது, அதுதான் நம்மளுக்கு நெய்யும் கொடுக்குது, அப்பேற்பட்ட மாட்டு கொழுப்பை தாழ்த்தி பேசக்கூடாதுன்னு இது மாதிரி இதுதான் சான்ஸ் அப்படின்னு நிறைய பேரு நம்பிக்கையா இருக்கிறவங்களை வந்து காயப்படுத்த வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையில இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தாங்க மனசுக்கு வருத்தமா வந்து இருக்கு. ஏன்னா எதெதலோ கலப்படம் பண்றாங்க, சரி ஒரு கோயில் பிரசாதத்துல கூட இப்படிலாம் வந்து கலப்படம் பண்ணுவாங்களா? கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த சும்மா விடாம இந்த தப்பை யார் பண்ணாங்களோ அவங்க மேல மிகப்பெரிய நடவடிக்கையை வந்து எடுக்கணுங்க. ஏன்னா நீங்களே நினைச்சு பாருங்க, எவ்வளவோ பேர் நான்வெஜ் சாப்பிடாம இருந்திருப்பாங்க.
அவங்கெல்லாம் வந்து ஒரு பக்தியோட வந்து tirupatiக்கு போயிட்டு வந்து லட்டை வந்து வாங்கி சாப்பிட்டுருப்பாங்க. அப்பேற்பட்ட லட்டுல மாட்டு கொழுப்பு இருக்கு, இவ்வளோ தூரம் வந்து கலப்படம் இருக்கு அப்படின்றப்ப அவங்களோட மனசு எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அதனால இந்த ஒரு விஷயத்த சும்மா விடாம இதுக்கு ஒரு சீரியஸான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.